கர்நாடகத்தை பின்பற்றி தமிழ்நாட்டிலும் தனியார் நிறுவனங்களில் சி மற்றும் டி பிரிவு பணிகளில் தமிழர்களுக்கு நூறு விழுக்காடு இடஒதுக்கீடு வழங்கும் சட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கர்நாடகத்தில் உள்ள தனியார் நிறுவனங்களில் சி மற்றும் டி பிரிவு பணிகளை கன்னடர்களுக்கு மட்டுமே வழங்க வேண்டும் என்ற புதிய சட்டத்தை கொண்டுவர அம்மாநில அரசு திட்டமிட்டிருப்பதை சுட்டிக்காட்டியுள்ளார். இது தொடர்பாக கர்நாடக அரசு ஏற்கனவே கொண்டு வந்த அரசாணையை எதிர்த்து நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டுள்ள நிலையில் அந்த அரசாணையை பாதுகாப்பதற்காகவே இந்த சட்டத்தை கர்நாடக அரசு கொண்டுவரவிருப்பதையும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கர்நாடக அரசு கொண்டுவர உள்ள புதிய சட்டத்தின்படி ஒன்றாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரை கன்னடத்தை ஒரு பாடமாக படித்தவர்களும் கர்நாடகத்தில் குறைந்தபட்சம் பதினைந்து ஆண்டுகள் வாழ்ந்து கன்னடத்தில் எழுத பேச தெரிந்தவர்களும் கன்னடர்களாக கருதப்படுவார்கள் என கூறப்பட்டிருப்பதையும் அவர் எடுத்துரைத்துள்ளார். இதனால் கர்நாடக தனியார் நிறுவனங்களில் கன்னடர்களுக்கான வேலைவாய்ப்பு அதிகரிக்கும் என்று அவர் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் ஏராளமான தனியார் நிறுவனங்களும் பெரு நிறுவனங்களும் செயல்பட்டு வந்தாலும் அவற்றில் பணியாற்றுவோரில் பெரும்பாலானோர் தமிழகத்தை சேராத மற்ற மாநிலங்களை சேர்ந்தவர்கள் என மருத்துவர் ராமதாஸ் குறிப்பிட்டுள்ளார். தனியார் நிறுவனங்கள், பெரு நிறுவனங்கள் ஆகியவற்றை தாண்டி தமிழர்களின் நிலங்களை கையகப்படுத்தி அமைக்கப்பட்ட பொதுத்துறை நிறுவனமான நெய்வேலி பழுப்பு நிலக்கரி நிறுவனத்திலும் இதே நிலைதான் காணப்படுகிறது என்றும் அவர் கூறியுள்ளார். ஒப்பந்த தொழிலாளர்களாக கூட தமிழரை நியமிக்க நிர்வாகம் தயாராக இல்லை என்றும், இத்தகைய சூழலில் தமிழர்களின் வேலைவாய்ப்பை உறுதி செய்ய வேண்டிய கடமை தமிழக அரசுக்கு உள்ளது என மருத்துவர் ராமதாஸ் எடுத்துரைத்துள்ளார். கர்நாடகாவை போன்றே தமிழ்நாட்டிலும் தனியார் நிறுவனங்களில் சி மற்றும் டி பிரிவு பணிகளில் தமிழர்களுக்கு நூறு விழுக்காடு இடஒதுக்கீடு வழங்கும் வகையில் புதிய சட்டத்தை தமிழக அரசு நிறைவேற்ற வேண்டும் என மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக தமிழக அரசியல் கட்சிகள் மற்றும் சட்ட வல்லுநர்களிடம் தமிழக அரசு விவாதிக்க வேண்டும் என்றும் மருத்துவர் ராமதாஸ் கேட்டுக் கொண்டுள்ளார்.